நேற்று சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் டியூட்டி முடிச்சுட்டு வெளியே வந்தோட்டியே இங்கே இங்கே சரி Vijay பார்க்கலாம் அப்படிங்கிறனால தான் இங்கே வந்தோம் நாங்கள் எல்லாருமே. நானே என் என்னோட பாப்பா, என் எனக்கு அப்பாவோட ஃப்ரெண்டு மூணு பேருமே வந்தோம். வரப்போ கும்பல் இங்கே தான் இருந்துச்சு. கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் இந்த இடத்துக்கு நான் ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பல் அதெல்லாம் ஃபுல்லாகவே இல்லை. இங்கே ஆனால் எல்லா கும்பலும் இருந்துச்சு. ஆனால் ப்ரீத்திங் அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு இப்போ ஜென்ஸ் லேடிஸ் இடிக்காத அளவுக்கு தான் இடம் இருந்துச்சு. டைம் ஆக டைம் ஆக பார்த்தீங்கன்னா இருட்டாக இருட்டாக கும்பல் அதிகமாக வந்துருச்சு. ஆறரைக்கு அவர் இந்த இடத்துல வரவும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ் அஞ்சரைலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிக்னலே இல்லை. எந்த ஃபோனுமே யாருக்குமே போகவே இல்லை. யாராவது ரேர் கே கேஸ்க்கு ஃபோன் பண்ணல, வீட்டுக்கு நம்ம இந்த இடத்துல தான் இருக்கோம்னு சொல்கிறதுக்குமே ஃபோனே போகவே கிடையாது. அப்புறம் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த இடத்துக்கு வரட்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்கன்னு சொல்லவும் அந்த இடத்துல இருந்து வண்டி இந்த இடத்துல தள்ளிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வண்டி கொஞ்சம் மூவ் ஆகி வர்றதுக்குள்ளே அந்த ஜென்ரேட்டர் வச்சிருந்த தட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விழுந்துட்டார். விழுந்துட்டாங்களா அந்த பையன் உள்ளே போனானா வேணும்னே உள்ளே போகிறதுக்கு கூட்ட நெரிசல்ல போனான்னு தெரியல. போன அடுத்த செகண்ட் இங்கேருந்து லைன் எல்லாமே கட் ஆயிருச்சு. இங்கே ஃபுல்லாக ஃபுல்லு இருட்டாயிருச்சு. இங்கே ஃபுல்லாக மொத்தமும் லேடிஸ் தான் நின்றுட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Vijay பார்த்த அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போயிட நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற டாக் மட்டும் தான் இங்கே இருந்துச்சு. நான் முத கொண்டு அவர் ஸ்பீச்சை கேட்கறதுக்கு யாருமே பெரும்பாலும் வரல. Vijay நமக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்குலாம் பிடிக்கணும். கை குழந்தை தோள் மேலே வச்சிருந்தா ஒரு பேரண்ட்ஸு எல்லாமே இங்கே இருக்காங்க. ஒரு குடும்பமே நின்று இருந்தாங்க. சத்த அந்த தட்டியில் வச்சு அப்படியே சாத்திட்டாங்க. நான் எல்லாருமே நான் முத கொண்டு அந்த பதட்டமான சூழ்நிலையில் அங்கே தான் இருக்கேன். கால் பண்ணால் போகவே மாட்டேங்குது யாருக்குமே. நூறுக்கு ஃபோன் பண்ணுறேன், நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், எந்த ஹெல்ப்புமே இல்லை. நான் அங்கேருந்து அப்படி எப்படியாவது அந்த பக்கம் போய் இந்த ரோட்டு நடு அந்த என்ட்ரன்ஸ் வரலும் போயிட்டேன். அங்கேருந்து கூப்பிடேன். அந்த இடத்துல நிற்கிற நாலு பேர்த்துட்டு சொல்கிறேன், அண்ணா அந்த அங்கே யாரும் Vijay Vijayன்னு கத்தல, உயிருக்கு கத்துறாங்க, போய் காப்பாத்துங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். யாருமே கேட்கவே இல்லை. யாருமே திரும்பி இந்த பக்கம் பார்க்கவே இல்லை. எல்லாமே அந்த பக்கமே பார்த்த மாதிரி இருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளிட்டு வரும்னு நெசசிட்டி இல்லை. இப்போ இவர் வந்தாருன்னா கூட்டத்தை இப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா அங்கேருந்து இங்கே தான் தள்ளிட்டு வந்திருப்பாங்க. எங்களை வந்து பேக் சைட்லேருந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசனே இல்லாமல் பேக் சைட்லேருந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா வரல, அவளுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கனால அவள் வந்து அந்த இந்த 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 ரோட்டோட என்ட்ரன்ஸில் அங்கே இருந்திருக்கா, உட்காந்துருந்தா அவள். அவளுக்கு அவள் எனக்கு சொல்கிறா, ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி குறுக்க போட்டாங்க, தண்ணி அடிச்சுட்டு வந்து அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க. இங்கேயுமே பசங்க தண்ணி அடிச்சுட்டு குறுக்கம் இருக்கவும் லேடிஸ் இடிக்கவும் போக வரவுமே இருந்தாங்கண்ணா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் நடந்திருக்கு, வண்டி குறுக்க போட்டாங்க. இங்கேருந்து எந்த கும்பலுமே அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. இங்கிருந்து போய் ஹெல்ப் கேட்டால் யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லை. கூட இருக்கவங்க அண்ணா திரும்பி பாருங்க, அவர் மைக்கில் பேசிட்டு இருக்காரு. நான் அவரையுமே இன்க்ளூடிங் கூப்பிட்டேன், சார் திரும்பி பாருங்க Vijay சார், கொஞ்சம் திரும்பி பாருங்க, எல்லாரும் இங்கே இவ்வளோ ஹெல்ப் இருக்காங்க, ஏன் ஒரு குரல் கேட்க போறது கிடையாது யாருக்குமே. கூட இருக்க எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் இங்கே இவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இறந்துட்டாங்க, கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா. அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்கண்ணா. எதுக்கு அப்படி வந்தாங்கன்னே தெரியல. ஏன்னா கூட்டம் விலகி இருந்தா இப்படிதான் விலகி இருக்கணும் கண்டிப்பா. அவங்க எதுக்கு அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு தெரியல. வேணும்னே அங்க இருந்து அவங்க சொன்னாங்க.